இந்த மாதிரி ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுத்தனால அந்த பொண்ணோட உயிர் இப்போ கேள்விக்குறியாகிட்டு. அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சஞ்சய் அப்படிங்கிற பையன் ஒய்ஃப் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க பிளான் பண்ணுறான். அதுவும் ஹாரராக. இந்த பிளானை அவன் ஃபேமிலிகிட்ட சொல்லி 1 வீக் முன்னாடியே ரெடி ஆகிட்டான். அவன் ஒய்ஃபோட பர்த்டேயும் வந்துட்டு இவன் அவன் ஒய்ஃபோட பர்த்டே ஞாபகம் இல்லாத மாதிரி காட்டிக்கிறான். நைட்டு 12 மணி ஆக 10 நிமிஷம் இருக்குது. இப்போ பிளானை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் கொடுத்துட்டு எழுந்து ஓடுறான். எங்கே ஓடுறானே அவன் ஒய்ஃப் வந்து பார்க்குறா. அப்படி பார்க்கும்போது கரண்ட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க. பயங்கரமாக கத்துறாங்க. அவ இதெல்லாம் பார்த்துட்டு ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவன் முன்னாடி வந்து பயமுறுத்திட்டான். உடனே அவ மயங்கி விழுந்துட்டா. சஞ்சய் சிரிச்சுட்டு என்னாச்சு அப்படின்னு பார்க்குறான். அப்படி பார்த்த அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவன் ஒய்ஃப் அதிர்ச்சியில் இறந்து போயிட்டா.